தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைத்தாலும் உடனே டாஸ்மாக் கடைகளை மூடிவிட முடியாதென்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். மதுக்கடைகளை படிப்படியாக பாஜக அரசு மூடும் என்று கூறியுள்ள அண்ணாமலை மறுபுறத்தில் கள்ளுக்கடைகளை உடனே திறக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் அண்ணாமலை பேசுவது அனைத்தும் பொய் என்பதால் அவரது பேச்சுக்களை பொருட்படுத்த தேவையில்லை என்று காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் குறிப்பிட்டுள்ளார்.
அம்மா, நம்ம டாஸ்மாக்கை மூட போறோம், வந்தோடனே முதல் கையெழுத்துல டாஸ்மார்க் எடுத்துருவோம், அதை நாங்க சொல்ல போறது இல்லைங்கம்மா. ஆட்சிக்கு வந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சி முதல் ஆண்டுல 33% டாஸ்மாக்கை எடுத்துருவோம். இரண்டாவது ஆண்டுல அடுத்த 33%, மூன்றாவது ஆண்டு முடியும் பொழுது 100% டாஸ்மார்க் தமிழகத்தில் காணாம போயிடும். ஆனால் முதல் நாள் கள்ளுக்கடையை திறக்கப் போகின்றோம். ஏன்னா யாரையும் போய் நீங்க குடிக்காதீங்கன்னு வாயை போய் பொத்த முடியாதுங்க. ஜனநாயகம் இது, ஜனநாயகம் இது. இது ஒரு சர்வதிகார நாடு இல்லைங்க. வாயை பொத்தி யாரும் குடிக்காதீங்கன்னு நம்ம சொல்றதுக்கு அனுமதி இல்லை.
பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் வந்து தமிழக அரசு 70% நிதி ஒதுக்குறாங்கன்னு சொல்லி தமிழக அரசு தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டே வருது அப்படின்னு அண்ணாமலை.
அண்ணாமலை உண்மையை தவிர வேற எதுவுமே சொல்ல மாட்டாரு. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அண்ணாமலை சொல்றது எல்லாமே முழு பொய். அதையும் பூசணிக்காய் மாதிரி மறைக்கிறதுக்கு முயற்சி செய்யறதா ரொம்ப கொடுமையான விஷயம். அண்ணாமலை அவர்கள் சொல்வதை நீங்க சீரியஸா எடுத்துக்கிற வேண்டியதில்லை. அவர் ஆளுநருக்கும் முதல்வருக்கும் வித்தியாசம் தெரியாம பேசினவர். அவரை பொறுத்த மட்டும் இல்ல, அவர் தொடர்ந்து எதையாவது பேசி பத்திரிகைக்காரர்களை இழிவாக பேசுவதும் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதும் அவருடைய பழக்கம். அவருக்கு பயிற்சி RSS அளித்திருக்கிறது.
சார், என் மண் என் மக்கள் திட்டத்தை வந்து நிறைவு செய்வதற்கு பிரதமர் மோடி வந்து தமிழகத்துக்கு வருகை தராரு. உங்களோட கருத்து?
மோடி எய்ம்ஸ் கட்டடத்தை திறந்து வைக்க வந்து நிறைய ஓட்டத்தை வந்தாருன்னா மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம். அல்லது வேற ஏதாவது ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டுல அவர் துவங்கி வச்ச திட்டத்தை 5 வருஷத்துல வந்து நிறைவுபடுத்த வந்திருந்தாருன்னா மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம். எல்லாமே அடிக்கல் நாட்ட போறோம்னு இப்பதான் அடிக்கல் 9 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் திருப்பி அடிக்கல் நாட்ட கிளம்பியிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னை பொறுத்த மட்டும் இவர்கள் தமிழக மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். தமிழக மக்கள் ஏமாறுபவர்கள் அல்ல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.